ஆனால் அதை வந்து ஏன் சென்னையினுடைய மையமான ஒரு பகுதியில தான் நடத்தணுமா? ஏற்கனவே கார் ரேஸ்க்கான ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய பகுதி இருக்கிறது. அதுக்கான அடிப்படை கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு இருக்கிறது. அங்க நடத்திட்டு போகலாம். அதை விட்டுட்டு இங்க ரோடு எல்லாம் பறிச்சுட்டு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் போதை புழக்கம் என்பது இன்றைக்கு கிராமம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் இந்த போதைப் பொருள்கள் நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இன்றைக்கு இந்த டாஸ்மார்க் ஆகட்டும், அது கஞ்சா பொருட்களாகட்டும், இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட கிட்டத்தட்ட 20லிருந்து 30 பேர் இளம் விதவைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு அரசாங்கம் மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த போதைப் பொருள்களை ஒடுப்பதில் இன்னும் தீவிரமாக முனைப்பு காட்ட வேண்டும்.
சார், இன்னைக்கு வந்து சென்னையில வந்து எப்போ கார் பந்தய ரேஸ் வந்து நடைபெறும் தமிழ்நாடு அரசு? இதனால போக்குவரத்து நெரிசல் உண்டாகுதுன்னு நேத்து மக்கள் குற்றம் முக்கியமா 3 கல்லூரியில வந்து விடுமுறை கொடுத்துருக்காங்க.
எங்க கார் இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஸ்போர்ட்ஸை அதாவது விளையாட்டை ஊக்குவிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, கடமை. ஆனால் அதை வந்து ஏன் சென்னையினுடைய மையமான ஒரு பகுதியில தான் நடத்தணுமா? ஏற்கனவே கார் ரேஸுக்கான ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய பகுதி இருக்கிறது. அதுக்கான அடிப்படை கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு இருக்கிறது. அங்க நடத்திட்டு போகலாம். அதை விட்டுட்டு இங்க ரோடு எல்லாம் பறிச்சுட்டு போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக நடத்துவதுதான் மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் ஒழிய, இந்த நிகழ்ச்சியை அழகா இன்னும் பெரிய அளவுல பிரம்மாண்டமாக ஏற்கனவே இருக்கிற அந்த அரங்குல அங்க அருமையாக பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம்.
இல்லை சார், இது வந்து ஒரு சிட்டிக்குள்ள நடத்துறது தான் ஃபாரின் கல்ச்சர்ஸ்ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிக்கா இல்லைங்க, உங்ககிட்ட அந்த அடிப்படை வசதி நீங்க செய்யலையே. இன்னைக்கு இருக்கிற இந்த குறுகிய இடத்துல நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு சென்னை சிட்டியானது ஒரு நீங்க வந்து குறிக்கிற முடியாது. என்ன எழும்பூர் வரலும் தான் சென்னை சிட்டி, அல்லது அண்ணா நகர் வரலும் தான் சென்னை சிட்டி கிடையாது. இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர் எல்லாமே வளர்ந்து வர்ற பகுதியாக தான் இருந்து கொண்டு இருக்கிறது. காஞ்சிபுரம் வரலும் இன்னைக்கு திண்டிவனம் இன்னொரு 5 ஆண்டுகள்ல சென்னை பெங்களூருமே இணைக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால சிட்டி என்பது ஒரு வரமுறை இல்லை, சென்னை என்பது வரமுறை. அதனால இதை வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல நடத்தியிருந்தா இன்னும் அதிகமான பேர், யாருக்குமே தொல்லைகள் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியானது நடந்திருக்கும். அதிக பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருப்பார்கள்.
தேசிய கல்விக் கொள்கையில தமிழகத்துக்கு தேவை நிதி வழங்கலன்னு பல அரசியல் கட்சிகள் தொடர்ந்து கணக்கு தெரிவிச்சிருக்காங்க.
இருமொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஏங்க நேற்றைக்கு
இருமொழி கொள்கையை நாங்கள் தொடர்ந்து கடைபிடிப்போம். இது எங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. இதை வந்து தொடர்ந்து கொடுக்குறாங்க. அதற்கான நிதியை வந்து ஒழுங்கா சரியா வழங்கல.
நீங்க இது வந்து நிதி பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு ரொம்ப தெளிவா கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்துல தமிழ்நாடு அரசாங்கம் PM ஸ்ரீல ஒத்துக்கொண்டபடி அவர்கள் கையெழுத்து போட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் அதில் கையெழுத்து போடும் என்று நான் நம்புகிறேன். இரண்டாவதாக, மும்மொழி கொள்கையினால யாருக்கு என்ன, அதாவது எல்லாரும் தெளிவா இருந்துக்குவாங்க. நாம யாருமே ஹிந்தி படிக்க சொல்லல, ஹிந்தி வந்து திணிக்கலான்னு சொல்லல. மூன்றாவதாக ஒரு மொழி, அது எந்த மொழியாக இருக்கட்டும், தமிழ் ஆங்கிலத்தை தவிர்த்து, ஏன்னா நம்ம சேலம், கோயம்புத்தூர், கன்னியாகுமரி முழுமையாக மலையாளம் அங்கே மக்கள் பேசுகிறார்கள், மலையாளிகள் அதிகமாக வசிக்கிறார்கள். அதே போல் ஒசூர், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவள்ளூர், சென்னை இந்த பகுதியில் அதிகமாக தெலுங்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கு நாம அதுபோல மும்மொழி கொள்கை வர்றதுனால நமக்கு என்ன, இப்போ தமிழை வந்து உத்தரப்பிரதேசத்தில் வைக்கிறதுனால நமக்கு தமிழுக்கு தானே பெருமை. தமிழை வந்து ஜார்க்கண்டில் வைக்கும்போது தமிழர்களுக்கு தானே. அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையில மும்மொழி எந்த மாநிலம் கூட எந்த மொழியை கூட இந்த அட்டவணையில் இருக்கிற எந்த மொழியில கூட வைக்கலாம். இதனால தமிழகத்திற்கு வந்து இது ஒரு நம்மளுடைய மாணவர்களுக்கு, இளைய சமுதாயத்திற்கு கூடுதலாக ஒரு மொழியை கற்பிப்பது தான் இது வழிவகுக்கும்.
சார், அதுல கையெழுத்திட்ட டிபெண்ட் பண்ணி நீங்க போட்டாதான் நாங்க வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றது அது பிரச்சனையா இருக்கு.
அப்படி இல்லைங்க, டிபெண்ட் கிடையாதுங்க, டிமாண்ட் கிடையாது. ஒவ்வொரு இதுக்குமே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கிறது. ஒவ்வொரு இதுக்குமே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஃபில் பண்ண வேண்டியது அந்த ஸ்டேட்டினுடைய கடமை. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான நிதி வந்து காலங்காலமாக அது கடைபிடிக்கப்பட்டுகின்ற முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏங்க, நான் வந்து எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனாக இருந்தேன். அதனால என் மேலே அந்த கேஸ் வர்றதுக்கு நான் வந்து என்னால் போடவும் முடியாது. பட் அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொருவருமே இந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். அது யாராக இருந்தாலும் அட்டவணைப்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை அதை இழிவுபடுத்தும் விதமாக பேசுவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.